அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என அவ்வை கூறியதற்கேற்ப பெறுதற்கரிய மானிடப் பிறவியை பெற்றுள்ள நாம் வையகத்தில் வாழ்வாங்கு வாழும் நெறிகளை பின்பற்றி வாழ வேண்டும். அந்த நெறிகளில் ஒன்றே இனிய காண்க என்பது. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல்தோறும் வேதனை இருக்கும் என்பார் கவியரசர் கண்ணதாசன். வேதனைகளையும் சோதனைகளையும் நினைத்து கொண்டிருந்தால் சாதனைகளை ஆற்றுவது எவ்வாறு? எனவேதான் வாழ்க்கையில் இன்னாதவற்றை விடுத்து இனியவற்றைக் காண பழக வேண்டும். தீமையானவற்றை விடுத்து நன்மையானவற்றைக் காண பழக வேண்டும். துரியோதனன் உலகத்தில் யாருமே நல்லவர் இல்லை, எல்லோருமே தீயவர்கள் என்றான். தருமர் உலகத்தில் தீயவர் இல்லை, எல்லோருமே நல்லவர்கள் என்றார். எங்கும் எதிலும் நல்லன காணும் போக்கு தருமருடையது. அவர் இனிய காண்க என்பதற்கு எடுத்துக்காட்டாய் வாழ்ந்தவர். குடும்ப வாழ்க்கையாயினும் சரி, மனிதன் வெளியுலகில் சென்று பலருடன் சேர்ந்து பயிலும் பள்ளி கல்லூரி வாழ்க்கை மற்றும் பலருடன் சேர்ந்து பணிபுரியும் அலுவலக வாழ்க்கையாயினும், அதாவது புற வாழ்க்கையாயினும் சரி, ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை மனித உறவுகளை சீரான முறையில் பேணுகின்ற பண்பு ஆகும். இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப் என இதை ஆங்கிலத்தில் கூறுவர். சிறப்பாக குடும்ப வாழ்க்கையை முதலில் காண்போம். கணவன் மனைவி உறவு, பெற்றோர் பிள்ளைகள் உறவு, மாமியார் மருமகள் உறவு, அக்கா தங்கை அண்ணன் தம்பி உறவு, மதனி நாத்தனார் உறவு, ஓரகத்திகள் உறவு என உறவுகள் பல. இவ்வுறவுகள் சீருற அமைந்த குடும்பமே நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று சொல்லப்படும் சிறப்பினை அடையும். உறவுகள் சீர்பட முக்கிய தேவை இனிய காணும் பண்பு. குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவியிடத்தும் மனைவி கணவனிடத்தும் நல்ல இயல்புகளை, இனிய குணங்களை நோக்க பழகுவராயின், இனிய குணங்களை மட்டுமே நோக்க பழகுவராயின் வாழ்க்கை சொர்க்கம், இன்றேல் வாழ்க்கை நரகமே. The mind is in its own place and in itself can make a heaven of hell or and a hell of heaven என்ற ஆங்கில கவிஞன் மில்டனின் மொழி உண்மை மொழி. நரகத்தையே சொர்க்கமாகவும் சொர்க்கத்தை நரகமாகவும் மாற்றும் ஆற்றல் மனத்திற்கு உண்டு. தம்பதியர் ஒருவரை ஒருவர் புரிந்து, ஒருவருக்கொருவர் பரிந்து, ஒருவருக்கொருவர் மனம் கனிந்து, ஒருவர் தோளில் ஒருவர் ஆதரவாய் சரிந்து, ஒருவருக்கொருவர் ஆதரவாய் அனுசரணையாய் வாழும் உன்னத இல்லறம் என்னாயிற்று? கட்டிக்கொண்ட மஞ்சள் கயிற்றின் ஈரம் காய்வதற்குள் கட்டிக்கொண்டவனை பிரிய நினைக்கும் பெண்கள், இம்மென்றால் சிறைவாசம் ஏனென்றால் வனவாசம் என்பது போல் எடுத்ததற்கெல்லாம் பெண்ணை கொடுமைப்படுத்தும் ஆண்கள். கல்யாண வீட்டில் முதல் பந்தியில் சாப்பிட ஒருவர் முந்திக் கொண்டு செல்கின்றார். காரணம் கேட்டால் என்ன செய்வது, தம்பதியர் இன்றே விவாகரத்து செய்துவிட்டார் என்கிறார். விவாக தினத்தன்றே விவாகரத்தும் ஆகிவிடும் இன்றைய அவலம் நெஞ்சைச் சுடுகிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன?
மனிதன் சக மனிதனை மதித்து அவனிடம் உள்ள நிறைகள் நல்லவர் இனியவை ஆகியவற்றை நோக்கப் பழகினால் வாழ்க்கை இனிக்கும் சொர்க்கம், இன்றேல் கசக்கும் நரகம்.